ஹாய்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு முத்துன வெண்டைக்காய், கட்டிங் பண்ண வெண்டைக்காய் இதெல்லாம் இருந்தால் தூரம்லாம் இருக்கணும். வெறும் வெண்டைக்காய் மட்டும் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு பயிர் ஊக்கி செய்ய போகிறோம். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஒரு 3 நாளைக்கு இதை அப்படியே ஊறட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. 3 நாள் செடி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி தான் வெங்காய தண்ணி, பூண்டு தோல், வெங்காயத்தோல் எல்லாத்தையுமே ஊற வச்சு நம்ம வந்து செஞ்சுக்கரலாம். ஓகேயா? பாட்டில் உள்ளது வந்து கரப்பாம்பூச்சி தொல்லைகள்லேருந்து போயிடும். பொடி கரப்பாம்பூச்சிலாம் செத்து போயிடும். அது அந்த வீடியோ வந்து நான் வந்து ஏற்கனவே ஜேஜே மம்ஸில் போட்டிருக்கிறேன், முடிஞ்சால் போய் பாருங்கள். ஓகேயா? இப்போ கரெக்டாக 4 நாள் ஆயிடுச்சு. நீங்கள் 3 நாள்லேயே நீங்கள் கொடுத்துர்லாம். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக அது நல்லா இது பண்ணிடும். ஓகேயா? இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 1/4 கிலோவுடைய வெண்டைக்காய்க்கு வந்து நம்ம வந்து அந்த கட்டிங் பண்ணது, அந்த முத்துனது எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி போட்டிருக்கோம். சில நேரத்தில் நிறையா வாங்கிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது தடவை பிரட்டும் போது நம்மளை முத்தலாக போயிடும்ல, அதை தான் நான் கட்டிங் பண்ணி போட்டிருக்கிறேன். அதை வந்து என்ன செய்யுங்க, நல்லா வடிச்சிட்டு நீங்கள் வந்து செடிகளுக்கு இன்னும் ஒரு 2 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுங்க. இதை விட கூடுதலான வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா கூடுதலான தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 செடிக்கு நம்ம கரெக்டாக வரும். நம்மளுக்கு ஒரு 10 ரோஜா செடிக்கு நீங்கள் ஊற்றலாம். ஒரு 10 மல்லிகைப்பூ செடிக்கு நீங்கள் ஊற்றுங்க. உங்களுக்கு நல்லா துளிர் வரும். இந்த வெயில் சீசனுக்கு ரொம்ப நல்லது இது. இதோட சேர்த்து நீங்கள் கழனி தண்ணி நல்லா புளிக்க வச்சு இதோட மிக்ஸ் பண்ணலாம். சோறு வடித்த தண்ணி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் புளிக்க வச்சு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நிறையா மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இதை வந்து வடிகட்டிடுறேன். இப்போ இதை வடிகட்டி இப்போ நம்ம வந்து நான் என்ன செய்கிறேன், வெறும் 2 லிட்டர் தண்ணி மட்டும் ஊற்றி இதை வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து செடிகளுக்கு கொடுக்குறேன். இந்த அளவுக்கு கரெக்டாக 2 லிட்டரு 3 லிட்டரு, அதுக்கு மேலே கூட ஊற்ற முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு 10 செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம். சின்ன செடியாக இருந்தால் 10 செடிக்கு கொடுக்கலாம். பெரிய செடியாக இருந்தால் ஒரு 5 செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஊற்றுற அளவை பொறுத்து நம்மளுக்கு தண்ணி காலி ஆகும்ல. அதுக்கு அந்த சக்கையெல்லாம் என்ன செய்யுங்க, ஏதாவது ஜாடி உள்ளுக்கு நல்லா மண்ணை நோண்டி உள்ளுக்கு வச்சு விட்ருங்க அந்த வெண்டைக்காய் சக்கையெல்லாம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. ஒரு 100 மில்லி 200 மில்லி உங்கள் செடிக்கு தக்கன ஊற்றுங்க. ரொம்ப குட்டி செடியாக இருந்தால் ஒரு 50 மில்லி அந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும். இது புது செடி. புது செடி இப்போ நான் இங்கே வைக்கல, தூக்கி அந்த தனியாக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றும் போது சமயத்தில் பட்டுருது, அதனால் தனியாக வச்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஊற்றி முடிச்சிருவோம். இன்றைக்கி உள்ள பயிரூக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் தான். ஓகேயா? அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 4 நாளாக ஒரே தோட்டத்தில் இருந்த தேவையில்லாத மரங்கள் செடிகள் எல்லாத்தையும் கட்டி பண்ணி கூட்டி நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என் வீட்டுக்காரவங்க தான் நிறைய வேலை பார்க்குறாங்க. அவங்க கொஞ்சம் லீவில் இருக்கிறாங்க. அதனால் நானும் உடல் உடலை போய் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். பேரன் வந்திருக்காரு.
எல்லாத்தையும் மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி ஈட்டி எல்லாத்தையும் சுத்தமாக நெருப்பு வச்சாச்சு. சரியான எறும்பு வேறு, கடி எறும்பு, ஓவரான எறும்பு. அது எல்லாத்துக்கும் மருந்து வச்சு தேவையில்லாத மரங்கள் எல்லாம் கட்டிங் பண்ணி வச்சுருக்கு. நம்ம வந்து பானா வடிவத்தில் இதுக்கு மேலே உள்ள மரங்களை வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்படியே தேங்காய் மரத்துலேருந்து தேங்காய் எடுத்து வீட்டுக்குள்ளே தேங்காய்கள் எல்லாம் திருவிக்கிட்டு இருக்கிறாங்க என் வீட்டுக்காரவங்க. அப்புறம் சாயங்காலம் மழை வந்துருச்சு எப்பவும் போல். சரியான மழை. இப்போ தான் நடுவுக்குள்ள சில மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா கொடி வகையான ஏதாவது போடலாம். அவரைக்கொடி ஏதாவது போடலாம். அவரைக்கொடி கொஞ்சம் கீரை வகையெல்லாம் கொஞ்சம் அப்படியே வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. சரியான மழையாக தான் இருக்குது. அப்புறம் பூண்டு தோல், இஞ்சி தோல் இதோடு சேர்த்து மிளகா காம்பு, மிளகா இது ஆஞ்சி, எனக்கு மிளகா காம்பு வந்து இருந்துச்சு, அதையும் சேர்த்து தான் ஊற வச்சுருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து மக வந்து ஒரு கிலோவுக்கு தக்கன பூண்டு இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்கிட்டு போனாங்க. அந்த தோல் இதெல்லாம் இருக்குது. அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் வீணாக்கிறாமல் ஊற வைக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நீங்கள் செடிகளுக்கு வந்து ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் செடிக்கு பூச்சிகளே வராது. இதோடு சேர்த்து ஒரு 2 சொட்டு சோப்பு தண்ணி அதையும் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக சோப்பு தண்ணியை கொஞ்சமாக பாத்து நம்ம உடம்புக்கு போடுற சோப்பு ஏதாவது கொஞ்சமாக அதை வந்து நல்லா கரைச்சி கொஞ்சமாக போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. இதில் வந்து மிளகா காம்பையும் போட்டு ஊற வச்சுருங்க. மிளகா காம்பு இருந்தால் போட்டு ஊற வைங்க. நல்லா காரத்தன்மை உங்களுக்கு வந்து பூச்சிகள் தொல்லை, செடிகள்லேருந்து பூச்சிகள் தொல்லை வரவே வராது. இல்லை நீங்கள் கம்போஸ்ட்லேயே போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஊற வைக்காமல் அப்படியே கம்போஸ்ட்டில் போட்டுருங்க. ஓகேயா? ஒரு பக்கம் மறுநாளே நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிடணும். இல்லைன்னா ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே வச்சிங்கன்னா வாடை வந்துடும். இது வந்து நம்ம வந்து இட்லிக்கு ஊற வைப்போம்ல, அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாமல் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு வாளியில் ஊற்றி வச்சுக்கிறோங்க. அது ஒரே நாளில் வந்து உங்களுக்கு நல்லா புளிப்புத்தன்மை வந்துடும். புளிப்புத்தன்மை வந்ததோட நல்லா தண்ணியில் கலந்து நீங்கள் செடிகளுக்கு கொடுங்க. உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். ஓகே, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை ஏசுவாங்க, ஒரு ஒரு வாளியாக ஊற வச்சு கிடக்கிறதுனால ஏசுவாங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியலைன்னா இதெல்லாம் தூக்கி கீழே ஊற்றிட்டு பேசாமல் இருந்துருங்க. அவங்க சொல்கிற மாதிரி, வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி கெமிக்கல் உரத்தை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. திடீர்னு நம்மளுக்கு முடியாமல் போச்சு அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் அப்படியே கிடக்கும் தெரியுமா? அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். ரொம்ப வாடை வந்துடும். அதான் ஒன்று. நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்யாதீங்க. உடம்பு நல்லா இருந்தால் மட்டும் இதெல்லாம் செஞ்சுக்கிறங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பிற சந்திக்கலாமா? Bye, see you.